ஒத்த நொடியில தான் எனக்கு சித்தம் கலங்கிருச்சே, மொத்த உலகமுமே அடடா சுத்த மறந்துருச்சே. நெத்தி நடுவுல லங்கரு சுத்துது, நெஞ்சு குழியில கவுளி கத்துது, தீ கங்குல பால் சட்டிய போல் பொங்குறேனே.
சரி, நான் சுடுதண்ணி வச்சு எடுத்துக்கிட்டு அந்த பவுடரை கலந்து கொண்டு வரேன்.
ஏ பொட்ட புள்ள தொட்டதுமே கொட்டம் அடங்கிருச்சே, ஒரு கண்ணு குட்டி புள்ள கண்டு துள்ளி குதிச்சிருச்சே. எத்தனையோ மெட்டுகளில் இளைய ராஜா என்னை தொட்டது போல் தொட்டு விட்டாள் அழகு ரோஜா.
குடி.
பெத்தவளும் கட்டுகிற புடவை வாசம் அதை ஒத்ததுதான் பெண்ணவளின் புதிய நேசம். பொத்தி வச்சா அந்த புள்ள குண்டு மல்லி நெஞ்சுக்குள்ள. வேற சொல்லு இல்ல நானும் சொல்ல, ஏ பொட்ட புள்ள தொட்டதுமே கொட்டம் அடங்கிருச்சே, ஒரு கண்ணு குட்டி புள்ள கண்டு துள்ளி குதிச்சிருச்சே.
சூப்பராக இருக்கு.
என்னது?
அது இல்லை, இந்த மருந்து டேஸ்ட் ஜூஸ் மாதிரி இருக்குன்னு சொல்ல வந்தேன்.
சரி குடி.
எதுக்கு இளமதி இப்படி சிரமப்படுற?
என்ன பரமானி, எனக்காக நீ எவ்ளோ பண்ணிருக்க. இந்த சண்முகம் பிரச்சனையில ரோட்ல உட்காந்து மழையிலயும் வெயிலையும் பனிலையும் கஷ்டப்பட்டிருக்க. அதெல்லாம் என்னால மறக்க முடியுமா?
ஆனால் அந்த நேரத்தில் மட்டும் பயங்கரமாக கரிச்சு கொட்டினிய.
சாரி பரமா, அதுக்கப்புறம் லேட்டா தான் நான் உன்னை பத்தி புரிஞ்சுகிட்டேன்.
சரி சரி, பேசாத, ரொம்ப டயர்ட் ஆயிடும். ம், சரி, மருந்து குடிச்சிட்டு படுத்து தூங்க, நான் பாத்துக்கறேன். குடி. சரி, படுத்துக்க.